ஹிஸ்ட்ரினா ரொம்ப கஷ்டம். அப்போல்லாம் வந்து ஹிஸ்ட்ரினா ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட். நிறைய கிங்ஸ் பற்றி படிக்க வேண்டியிருக்கும், காலங்கள் நிறைய குரோனாலஜி வந்து தமிழ்நாட்டு வந்து பாறைகள்ல கல்வெட்டுக்கள் கிடைச்சது. அந்த கல்வெட்டு எழுத்துக்களுக்கு தமிழி அப்படின்னு நம்ம சொல்றோம். நானும் அப்படிதான் என் கல்யாணத்துல கூட நான் தலையை குனிஞ்சிட்டு நடக்கல. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறி கொண்டதால். ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து இது கிடைக்கும் அப்படின்றத விட கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு ஒரு டிவி, இப்போ மொபைலு எல்லாமே வந்தாலுமே, யூடியூப் எது வந்தாலுமே நம்ம வானொலி அப்படின்றது நிச்சயமா.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நன்றாக இறைவன் வளர்த்தனை தன்னை நன்றாக தமிழ் செய்தவாறே என்று அப்பர் கூறிய மொழிகளை கூறி இறைவனுக்கு முதற்க நன்றியினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். adiraifm நேயர்களுக்கு முதற்க என்னுடைய அன்பான வணக்கங்கள். என்னுடைய பெயர் முனைவர் மா பவானி, இணை பேராசிரியர் மற்றும் தலைவர், கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் துறை, தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர்.
ஓகே மேம், இப்போ கல்வெட்டியல் துறையில ரொம்ப சிறப்பா நீங்க பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி மேம் கல்வெட்டியல் துறையை ஆர்வமா செலக்ட் பண்ணீங்க?
அது ஒரு மிக ஒரு சுவையான ஒரு கதை. நான் அடிப்படையில் வந்து வரலாற்றை வந்து என்னுடைய முதன்மை பாடமாக கொண்டவள். +2 படிக்கும்போது நான் வந்து மேத்ஸு வித் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டு. எங்களுடைய குடும்பம் வந்து ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. நாங்கள் வந்து ரொம்ப பழமையை விரும்பி பழமைவாத ஒரு குடும்பம். நான் வந்து எங்கள் குடும்பத்தில் 16வது பெண். மன்னார்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் தான் நான் பிறந்தேன். அந்த ஊரில் வந்து அப்போ அரசு கல்லூரி மட்டும்தான் இருந்தது, கோயட்டு கல்லூரி. அதனால் அதில் என்ன அவங்க வந்து படிக்க வைக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் அப்போ வந்து காமர்ஸ் குரூப் வந்து இங்கே குந்தவை நாச்சியார்ல இருந்தது. அப்புறம் எப்படி போணுச்சு, அதில் 2 அண்ணன்க வந்து அந்த காலேஜ்லேயே படித்தவங்க, ஹிஸ்ட்ரி படித்தவங்க. அதனால் மீதி இருக்கிற 4 அண்ணன்ட்டையும் அவங்க படிக்கவே வேணான்னு சொல்லிட்டாங்க. அந்த 2 அண்ணனும் இப்போ வேலைக்கு வெளியில் போயிட்டாங்க. அதனால இவ வீட்டில் இருக்கிற அண்ணன் வந்து என்னை படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அந்த 2 பேரும் படித்தவங்க, அந்த ஹிஸ்ட்ரி படித்தவங்க 2 பேரும் எங்கள் காலேஜ் தான் நான் பார்த்துக்கிறேன், எங்கள் பேராசிரியருக்கு நான் சொல்கிறேன்ட்டு அப்புறம் கொண்டு என்ன அந்த வீட்டில் இருக்கிற அண்ணனுக்கு தெரியாமல், அவங்க ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. பயம் வந்து சொசைட்டிக்கே பயப்படுறது, ஐயோ பொம்பளை பிள்ளைங்க வெளியே போய் படிக்கும்போது, கோயிலில் படிக்கும்போது ஏதானும் பிரச்சனை வந்துருமோன்னு பயந்து என்னை படிக்க வைக்கல. அப்புறம் போய் அவங்க 2 பேரோட பர்மிஷனில் எங்கள் அம்மா தான் நான் படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப அடிப்படை காரணியாக அமைஞ்சவங்க. அவங்க அங்கே அந்த வீட்டில் இருக்க அண்ணனுக்கு தெரியாமல் என்னை கொண்டு போய் கோயடு காலேஜில் அங்கே சீட் இருந்தது, ஹிஸ்ட்ரிக்கு மட்டும்தான் இருந்தது.
அதனால நான் ரொம்ப லேட் அட்மிஷன், 2 மாசம் கழிச்சு அங்கே என்ன வேக்கன்சி இருக்கோ அதில் கொண்டு சேர்த்து விட்டாங்க. அப்போ எனக்கு பயம், ஹிஸ்ட்ரினா ரொம்ப கஷ்டம். அப்போல்லாம் வந்து ஹிஸ்ட்ரினா ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட், நிறைய கிங்ஸ் பற்றி படிக்க வேண்டியிருக்கும், காலங்கள் நிறைய குரோனாலஜி வந்து நெற்று பண்ண வேண்டியிருக்கும்னு பயந்தேன். இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அப்போ சேர்ந்தேன். ஆனால் நான் வெளியில வரும்போது கோல்டு மெடலிஸ்டாக வெளியில வந்தேன். அதாவது அதில் வந்து யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் எடுத்து கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் காலேஜ் மன்னார்குடி MRG arts காலேஜில் தான் நான் படித்தது. 30 ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த கல்லூரியில ரேங்க் ஹோல்டராக வந்து வெளியே வந்தோடனே அடுத்தடுத்து எங்கள் அண்ணனுங்க வந்து என்னை படிக்கிறதுக்கு, எந்த அண்ணன் வந்து டியூ டு the affection பாசத்தினால படிக்க வேண்டாம்னாரோ அதே அண்ணன் வந்து என்னை வந்து பிஜி படின்னு சொல்லி இங்கே குந்தவை நாச்சியார்ல தான் நான் பிஜி படித்தேன். அங்கேயும் நான் rank holder, university rank holder. அப்புறம் இப்படி போகும்போது எல்லாருமே ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பல்கலைக்கழகம் வந்து தஞ்சாவூர்ல இருக்கிறதுனால இங்கே பிஜி முடிச்ச உடனே எல்லாரும் பல்கலைக்கழகத்துல வந்து போடுவாங்க. அப்ப 2 துறைகள் வந்து எங்களுக்கான துறைகளா இருந்தது. ஒன்று ரேர் பேப்பர் மேனுஸ்கிரிப்ட்னு சொல்லக்கூடிய அரிய கையெழுத்துச்சுவடி துறை, இன்னொன்று வந்து கல்வெட்டி. அப்ப வந்து கல்வெட்டியல் துறை தான், கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் துறையும் கிடையாது, கல்வெட்டியல் துறை 2 இருந்தது. அது மாதிரி அறச்சலூர் சார்ட் ஒன்று இருக்கும், அது வட்டெழுத்து, அது வந்து இந்த என்ட்ரன்ஸ்ல வச்சிருப்பாங்க. அது உள்ள வந்தோடனே பார்த்துட்டு ஏ சாமி இந்த துறை நமக்கு வேண்டாம், இதெல்லாம் படிக்கணும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த துறை வேண்டான்னு சொல்லிட்டு கல்வெட்டியல் துறை வேண்டாம், ரேர் பேப்பர் மேனுஸ்கிரிப்ட் போயிட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அரிய கையெழுத்துச்சுவடி துறையில வந்து டைரக்ட் பிஹெச்டியும் எபிகிராஃபி டிபார்ட்மெண்ட்ல வந்துட்டு எம்ஃபில்லும் போட்டோம், அப்ளிகேஷன் போட்டேன். எனக்கு என்னன்னா பை சான்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எம்ஏலேருந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து பிஹெச்டிக்கு எனக்கு இது கிடைச்சிட்டு. அப்ளிகேஷன் வாங்கும்போது அங்க பேராசிரியர் சுப்பிரமணியம், அவர் இப்ப டை சுப்பிரமணியம் நாங்கள் எல்லாரும் பெரியமா சொல்லுவோம், ஏன்னா அவர் டை போட்டு தான் இருப்பாரு, அதனால டை சுப்பிரமணியம் சொல்லுவோம். அந்த பேராசிரியர் எனக்கு அறிவுரை சொன்னாரு, அம்மா நீங்க டைரக்டா எம்ஏலேருந்து பிஹெச்டி பண்றதை விட நீங்க வந்து ஒரு இடையில ஒரு டிகிரி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ஃபியூச்சர்ல யூஸா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு ஆய்வுனா என்னன்னு இப்ப பிஜில நம்ம ஒன்றும் பெருசா அளவுல ஆய்வு செஞ்சுக்க மாட்டோம். அப்ப நேரடியா பிஹெச்டின்றது ஆய்வுக்கு வர விட எம்ஃபில் ஒரு வருஷம் பண்ணோம்னா ஆய்வு தொடர்பா நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால நீங்க பிஹெச்டி பண்றதை விட எம்ஃபில் வந்து அந்த துறையில போய் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல அவர் ரொம்ப ஃபீல் பண்ணாரு, நீங்க எங்க துறைக்கு வந்தீங்க, நான் வந்து உங்களை நான் தான் உங்களை போய் எம்ஃபில் அங்க போய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன், நான் ஒரு பெரிய ஸ்காலரை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டை சுப்பிரமணியம் சார் இப்ப பேசினாலும் சொல்லுவார், நான் வந்து எங்க துறைக்கு துரோகம் செஞ்சுட்டேமா அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறம் இந்த துறையில வந்து சேர்ந்தேன். அப்ப எங்களுடைய பேராசிரியர்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நாங்க வந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப க்ளோஸா ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கும், ஒரு ஃபேமிலி இதுவா இருக்கும், அப்படிதான் இருப்பாங்க, குருகுலம் மாதிரி தான் கிட்டத்தட்ட இருப்பாங்க. ஆனா ஒரு ஸ்ட்ரிக்ட்னஸ் இருக்கும். அவங்களாம் இன்டர்நேஷ்னல் ஸ்காலர்ஸ் எல்லாமே. இன்னைக்கு இருக்கக்கூடிய பேராசிரியர் ஏ சுப்பராயலு, பேராசிரியர் க ராஜன், பேராசிரியர் புலவர் சே ராசு, இவங்களுடைய மாணவர்கள் நாங்க, நேரடி மாணவர்கள். என்னுடைய எம்ஃபில்ல வந்து பேராசிரியர் க ராஜன் தான் எனக்கு வந்து கைடு. அது போல பேராசிரியர் ஏ சுப்பராயலு, அவர் தான் கல்வெட்டுல எமினன்ட் என்ன இந்தியானாலே பேராசிரியர் சுப்பராயலு தான் அவர். அந்த அவங்களுடைய வளர்ப்புகள் தான் நாங்கள் வந்து அவங்களே எங்களுக்கு இப்படி பண்ண இதை படி அப்படிலாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அவங்க 24 ஹவர்ஸ் படிச்சுட்டு தான் இருப்பாங்க. அவங்க எப்போ போனாலும் நாங்கள் புத்தகம் கையோட தான் பார்த்தோம். அவங்களுடைய வளர்ப்பு தான் இந்த துறையில அவங்க வந்து இந்த வழிகாட்டினாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், வாழ்ந்து காட்டுறாங்க. இப்போ வரைக்குமே என்னுடைய பேராசிரியர் ஏ சுப்பராயலு ஐயா கூட ஒரு 85 years, near 85 years. Rajan ஐயாக்கு 70க்கு மேல இருக்கும். ஆனா அவங்க still they are doing something for the research. இப்பயுமே எழுதிட்டு படிச்சுட்டு அது மாதிரி இருக்கிறாங்க. அப்புறம் முதல் முறையா நான் கல்வெட்டுக்களை எப்போ வந்து அதிக அளவுக்கு எடுத்து படிக்கிற காலத்தை விட அதிகமா எடுத்து எப்போ ஆய்வு செய்ய ஆரம்பிச்சேன் அப்படின்னா, எனக்கு எடுத்த உடனே எங்க பேராசிரியர் க ராஜன் வந்து 2001லேருந்து எங்களுக்கு எம்ஏ கிளாஸஸ் வந்துட்டு பிஜி ஹிஸ்டரி அண்ட் ஆர்கியாலஜி. அப்ப இந்த பல்கலைக்கழகத்தில் உள்ள 3 துறைகள் சேர்ந்து ஒரு முதுகலை வரலாறு ஆரம்பிச்சாங்க. முதுகலை வரலாறு மட்டும் இல்லை, ரேர் பேப்பர் மேனுஸ்கிரிப்ட், இது எபிகிராஃபி டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் அந்த ஓலைச்சுவடி துறை பாம் லீவ்ஸ், 3 சேர்ந்து ஒரு பிஜி ஆரம்பிச்சாங்க. பேராசிரியர் வெளியில போகும்போது போய் போற போக்கில் சொல்லிட்டாரு, you have to take class for PG அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நான் வகுப்பு எடுக்குமா, என்ன சார் இப்படி சொல்றீங்கன்ட்டு அவர் போயிட்டே இருந்தாரு. முதல் முறை நான் வகுப்பு எடுக்க போனது செப்டம்பர் 5 டீச்சர்ஸ் டே. அதனால நான் ஒண்ணுமே பண்ண முடியல, சார்ட்ட எதுவும் பேச முடியல. அப்ப ஆரம்பிச்சதை நான் கல்வெட்டுக்கு நான் படிக்கும்போது எடுத்த டேட்டா விட என்னுடைய குழந்தைங்களுக்கு வகுப்பு எடுக்கணும் போது அப்பதான் அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு ரொம்ப புரிஞ்சுது. அப்பமா ஒண்ணு ஒண்ணா போய் போய் பார்த்து பார்த்து அந்த மாணவர்களுக்கான தரவுகளை வந்து எபிகிராஃபில எனக்கு அதிகமா இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஏன்னா நம்ம படிக்கிற காலத்தை விட நம்ம இன்னொருத்தவங்களுக்கு பேசணும் போது அதிக அளவு இம்பார்ட்டன்ட் வந்து அதுக்கு நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்டா எபிகிராஃபி வந்து ஆயிடுச்சு. எந்த சப்ஜெக்டை பார்த்து நான் பயந்தனோ இதுதான் இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஒரு பிடித்த ஒரு பாடம் அப்படின்னு கேட்டா வரலாறு மட்டும் இல்லை, எனக்கு கல்வெட்டியலும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற அளவுக்கு ஆனதுக்கு இதுதான் காரணம்.
ஓகே மேம், இப்போ இந்த கல்வெட்டு அப்படிங்கிறது எதுக்காக முதல்ல உருவாக்கப்பட்டுச்சு, இதனுடைய காலம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது மேம்?
இது ஒரு விஷயம், கல்வெட்டுகள் ஏன் வெடிக்கணும் அப்படின்னா, இதை நம்ம வந்து கல்வெட்டுகள் எழுதப்பட்ட காலம் வரலாற்றுல வந்து காலங்களை ரெண்டா நம்ம பிரிச்சுக்கிறோம். ஒண்ணு வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக்னு சொல்லக்கூடிய வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், வரலாற்று காலம். வரலாற்று காலம்னா என்ன அப்படின்னா எழுதப்பட்ட சான்றுகள் உள்ள காலத்தை தான் நம்ம வரலாற்று காலம்னு பிரிக்கிறோம். அதற்கு முன்னாடி எழுதப்பட்ட சான்றுகள் நமக்கு கிடைக்கல அப்படின்னா அதை ப்ரீ ஹிஸ்டாரிக்னு பிரிச்சுக்கிறோம். இப்ப ப்ரீ ஹிஸ்டாரிக்னா வரலாற்றுக்கு முற்பட்டனா அங்க வரலாறே கிடையாதான்னு அர்த்தம் கிடையாது. நம்ம வாழ்ந்த மக்கள்கிட்ட எழுத்துப்பூர்வமான சான்றுகள் இல்லாத காலம்னு அர்த்தம். அப்படி பார்க்கும்போது நம்ம அந்த கற்காலத்தை வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் எடுத்துக்கிறோம். அதாவது பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், இதெல்லாம் வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் எடுத்துக்கிறோம். அந்த காலகட்டத்துல எழுத்து சான்றுகள் எதுவும் நமக்கு கிடைக்கல. நம்முடைய மூதாதையர்கள் விட்டு சென்ற அவங்க பயன்படுத்தின கருவிகள், இப்ப பழையலித்திக் எடுத்துக்கிட்டோம்னா ஹேண்ட் ஆக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கைக்கோடாரி, அது போல அவங்க விட்டு சென்ற எச்சங்கள். அப்புறம் மெகாலித்திக் பீரியட் வரும்போது ஆண் பயன்படுத்துறாங்க.
அதாவது ஹேபிடேஷன் சொல்லக்கூடிய வாழ்விட பகுதியிலையும் அந்த பானைகள் மட்பாண்டங்களை பயன்படுத்துறாங்க. அதே போல புதை இடங்கள், அவங்களை வந்து புதைக்கும் போது பெரிய பெரிய தாழிகள்ல வச்சு புதைக்கிற சான்றுகள் நமக்கு இலக்கியமும் சொல்லுது, நமக்கு தொல்லியல் வாயிலாகவும் அகழாய்வுகள் வாயிலாகவும் கிடைக்குது. இது மாதிரி போயிட்டு இருக்கும்போது எதுக்கு எழுத்துப்பூர்வமான சான்றுகள் நமக்கு தேவைன்னா, வரலாற்றுக்கு சான்றுகள் இல்லாம வரலாற்று நம்மளால் எழுத முடியாது. அப்ப நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரலாற்று காலம் அப்படின்றது சங்க காலத்துல இருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்றோம். அது வந்து பழைய கதைப்படி கிமு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும்னு சொல்றோம். கிமு கிபி அப்படின்றது ஒரு சமயத்துக்கு உரியதா இருக்கிறதுனால இப்ப வர ஒரு 10 வருஷம் 20 வருஷமா நம்ம வந்து அதை பொது ஆண்டுக்கு முன் பொது ஆண்டுக்கு பின் அப்படின்னு சொல்லி கிளாசிஃபை பண்ணிட்டு இருக்கோம். நம்முடைய தமிழகத்துல சங்க காலம் அப்படின்றது பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டுல இருந்து நமக்கு கிடைக்குது. ஏன் எழுத்துக்களை வந்து பொறிக்கணும் அப்படின்னா, இது வந்து it's a kind of communication. இப்ப இருக்கிறத நம்ம வந்து ஒரு விதத்துல ஏதோ ஒரு விதத்துல அதை ஒரு விஷயம் டாக்குமெண்டேஷன், அந்த காலகட்டத்துல இருக்கிறத அந்த காலகட்டத்துல பதிவு செய்யறது. இன்னொன்னு எதுக்காக அவங்க பதிவு செய்யணும்னா ஃபியூச்சர்ல உள்ளவங்க தெரிஞ்சுக்கணும், அந்த காலகட்டத்துல உள்ளவங்க தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு விஷயம் தான் அதுல அடிப்படையா இருக்குது. அப்படி பார்க்கும்போது சங்க காலத்துல இருந்து நமக்கு எழுத்துக்கள், கல்வெட்டு எழுத்துக்கள் கிடைக்குது. சங்க காலத்துல இலக்கியங்கள் 10 பாட்டு 8 தொகை 14 கீழ்க்கணக்கு நூல்கள்லாம் நம்ம சொல்றோம். இதுதான் நமக்கு முதல்ல அடிப்படை சான்றுகளா நமக்கு விளங்குனுச்சு. 1903ல முதல் முதல் வந்து நமக்கு கல்வெட்டுக்கள் வந்து இங்க தமிழ்நாட்டுல அந்த பாறைகள்ல, தமிழ்நாட்டு வந்து பாறைகள்ல கல்வெட்டுக்கள் கிடைச்சது. அந்த கல்வெட்டு எழுத்துக்களுக்கு தமிழி அப்படின்னு நம்ம சொல்றோம், தமிழ் பிராமி அப்படின்னு ஒரு பேர் சொல்றோம். அதை சங்கத்தமிழ் எழுத்துனே நம்ம சொல்லலாம், தொல்தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி கிளாசிஃபை பண்றோம். இதோட பர்பஸ் வந்து தான் பண்ண விஷயத்த இன்னொருத்தவங்களுக்கு சொல்றாங்க. இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் சங்ககால கல்வெட்டுல ஒரு கல்வெட்டை நான் சொல்றேன். அதுல வந்து இப்ப கனி நந்த அசிரி குவன் கே தம்மம் ஈத்த நெடுஞ்செழியன் பாணவன் கடலன் வழுதி கொட்டுவித்த பாழி அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, கனி அப்படின்னா ஒரு கணம் பொருந்தியவர்கள்னு வச்சுக்கலாம். சமண முனிவர்களுக்கும் பௌத்த முனிவர்களுக்கும் கணின்னு சொல்றது வழக்கா இருக்கு. கனி நந்தா ஸ்ரீகுவன், நந்த ஸ்ரீகுவன் அப்படின்ற ஒரு சமண துறவிக்கு நெடுஞ்செழியன் அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னன் கனி நந்த ஸ்ரீ குவன் கே தம்மம், தம்மம்னா தர்மம் செஞ்சு கொடுக்கறது, தம்மம் ஈத்தா நெடுஞ்செழியன் கடலன் வழுதி கொட்டுவித்த பாலி. நெடுஞ்செழியனோட பணம்னா அவருடைய சர்வெண்ட் இல்ல சபார்டினேட், அவர் வந்து ஒரு பாலி அமைச்சு கொடுத்திருக்காரு. இந்த செய்தியை தான் அது சொல்லுது. இப்ப இதை எதுக்காக நமக்கு சொல்லணும் அப்படின்னா, அவங்க வந்து அந்த விஷயத்த கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி இதை செஞ்சு வச்சிருக்கிறது அடுத்தவங்களுக்கு தெரியணும்னு ஒரு விஷயம் நினைக்கிறாங்க. இன்னொன்னு இது யார் செஞ்சாங்கன்னு தெரியணும்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு அந்த பகுதியை வேற யாரும் ஆக்குபைட் பண்ணிடக்கூடாது, இது அந்த நந்தஸ்ரீ குவனுக்காக உள்ள செய்து கொடுத்தப்பட்ட இருக்கை பாலின்றது, இதை வந்து இன்னொருத்தவங்க அதை ஆக்குபைட் பண்ணிடக்கூடாதுன்ற இப்ப இருக்கிற பத்திரங்கள் மாதிரி, நிலப்பதிவுகள் மாதிரி, இப்ப இருக்கிற ஆவணங்கள் மாதிரி தான் நமக்கு கல்வெட்டுகள் பயன்பாட்டுல இருந்திருக்கு.
ஓகே மேம், இப்ப கல்வெட்டுகள் எங்க இருந்து உருவானுச்சு, எப்படி வந்துச்சுன்னு சொல்லும்போது நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ இவ்வளவு கல்வெட்டுகள் இருக்கு இல்லையா, இது மூலமா நம்ம என்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம் மேம்?
கல்வெட்டுகள் மூலமா அந்த காலகட்டத்துல இருந்த எல்லா செய்திகளையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கல்வெட்டு வெட்டும் போது அந்த அரசன் யாரு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருது. அவங்களுடைய மெய்கீர்த்திகள் மூலமா அவங்க எந்தெந்த பகுதிகளுக்கு போர் புரிஞ்சாங்க அப்படின்ற செய்தி நமக்கு கிடைக்குது. அதனால அடுத்து அரசியல் நிலைகள் ஃபுல்லாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். யார் யார் அதிகாரிகளா இருந்தாங்க, அரசுல அரண்மனை இருந்திருக்கிறது, அப்புறம் அவங்க கோயில் கட்டின செய்திகள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதனால ஒரு நாட்டோட அரசியல், சமுதாயம், பொருளாதாரம், அவனுடைய எல்லா நிலைகளையுமே நம்ம வந்து சமய நிலைகள் எல்லாற்றையும் கல்வெட்டுகள் வச்சு தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே மேம், இப்ப கல்வெட்டுகள் அப்படின்றத நம்ம நிறைய வரலாற்று தலங்கள்லாம் போகும்போது பாக்குற மாதிரி இருக்கும். பட் அதுல ஏதோ எழுதியிருக்காங்க அப்படின்றது மட்டும் தான் தெரியுமே தவிர்த்து என்ன எழுதியிருக்காங்கிறத நம்மளால சரியா படிக்க முடியாது. ஏன் கல்வெட்டுகள் வந்து எல்லாராலையுமே சகஜமா படிக்கிற மாதிரி இல்ல மேம்? என்ன லாங்குவேஜ்ல எழுதியிருக்காங்க?
மொழி அப்படின்னா நம்முடைய சங்ககால எழுத்துக்கள்லேருந்து ஆரம்பிச்சு இப்ப இருக்கிற வரைக்கும் தமிழ் மொழியில தான் இருக்கு. இடைக்காலத்துல கிபி 6ஆம் நூற்றாண்டுலேருந்து சோழர்கள் காலத்துல அதை தொடர்ந்து வந்த விஜயநகர் காலம், நாயக்கர் காலம் எல்லாத்துலயுமே கிரந்தமும் தமிழும் கலந்து எழுதுறாங்க. கிரந்த எழுத்து அப்படின்றது தமிழ்ல வரக்கூடிய அந்த சமஸ்கிருத வார்த்தைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு எழுத்து. அதனால அந்த கிரந்த எழுத்தும் தமிழும் தான் கலந்து எழுதியிருக்காங்க. ஏன் அந்த எழுத்துக்களை நம்மளால படிக்க முடியலன்னா, இப்ப சங்க காலத்துல பயன்படுத்துற எழுத்துக்கு தமிழ் அல்லது பிராமின்னு சொல்றாங்க. அது ஒரு வடிவமா இருக்கு. அந்த எழுத்துடைய வளர்ச்சி தான் வட்டெழுத்து. அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற தமிழ் கிபி 7ஆம் நூற்றாண்டுல இருந்து பல்லவர் காலத்துல இருந்து இப்ப இருக்கிற தமிழ் வருது. அதுல கிரந்தமும் பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு முறையோ ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறுபடுறதுக்கு காரணம் வந்து அந்த ஸ்கிரிப்ட் வந்து அதை எழுதுறது வந்து மேனுஸ்கிரிப்ட் தான். அவங்க கைனாலதான் படிக்கிறாங்க. கல்வெட்டுகள் எழுதும்போது மனிதர் தான் அதை உளி கொண்டு செதுக்குறாங்க. அப்ப அவங்கவுங்களோட இன்னைக்கு எப்படி ஒருத்தர் எழுத்து ஒரு மாதிரி இருக்கு, இப்ப என்னுடைய எழுத்து ஒரு மாதிரி இருக்கும், உங்களுடைய கையெழுத்து ஒரு மாதிரி இருக்கும். அந்த கையெழுத்து மாறுபடுறதுனாலையும் இந்த வேறுபாடுகள் இருக்கிறதுனாலையும் நம்மளால படிக்க முடியாம ஒரு சூழல் வருது. அப்புறம் எழுத்துக்களும் வேற, அது ஒரு தமிழ், அப்புறம் வந்து வட்டெழுத்து வருது, அதுக்கப்புறம் கிரந்தம் வருது, தமிழ் வருது. இந்த வட்டெழுத்துக்களை அவங்க இருந்த காலகட்டத்திலேயே அதை வந்து படிக்க முடியல. அது ஒரு தொடர்ச்சியான பிராக்டிஸ் இல்லாததான் அதுக்கு காரணம். அந்த வட்டெழுத்தை வந்து அந்த காலகட்டத்திலே புரியாத வட்டம் நீங்களாக தமிழாக பெயர்த்து அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கோயில வந்து கும்பாபிஷேகம் பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய வட்டெழுத்து கல்வெட்டுக்கள் அவங்களுக்கு படிக்க தெரியாதனால ஒண்ணு அதை தமிழா பெயர்த்துன்னு வருது, இன்னொன்னு அந்த வட்டெழுத்தை விட்டு தமிழை வந்து பெயர்த்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி சூழல்கள் வந்து அந்த காலகட்டத்துல இருக்கிற மக்களுக்கே அந்த எழுத்து படிக்க முடியாத சூழல் வந்து இருக்குது. அதுக்கு காரணம் இதை வந்து அரசாங்கத்தோட எழுத்து அரசு படிக்கிறதுனால பொதுமக்களுக்கு அதை படிக்க தெரியலையா அப்படின்ற ஒரு சூழல் நம்ம எடுத்துக்கணும். இன்னொன்னு கையெழுத்து மாற்றம், அது ஸ்டாண்டர்டைஸ் ஃபார்ம் வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. தட்டச்சுல வந்து நம்மளும் அடிக்கலாம். இப்ப பிராமியே தமிழையே வந்து தட்டச்சுல கொண்டு வந்துட்டாங்க. ஒரு ஸ்டாண்டர்டைஸ் ஃபார்ம் இருக்கும்போது ஒரே முறையான ஒரே மாதிரியான எழுத்துக்கள் உருவாக்கப்படுற வரைக்கும் எல்லா எழுத்துக்களையுமே நம்மளால படிக்க முடியாது. இப்ப 20ஆம் நூற்றாண்டு இப்ப எங்க தாத்தாவோட ஹேண்ட் ரிட்டன் காப்பி இருக்கு இல்லையா, கடிதங்கள், அதை நம்மளால படிக்க முடியாது. அப்ப இது வந்து கையெழுத்து மாறுபாடு தான். வந்து அவங்க ஒரு மாதிரி எழுதுறாங்க, நம்ம ஒரு மாதிரி எழுதுறாங்க. இதுதான் அதுக்கு காரணமே தவிர வேற எந்த அடிப்படை காரணங்களும் இருக்க முடியாது. இன்னொன்னு, இந்த சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் மாதிரி பிராக்டிஸ் பண்ண பண்ண எல்லா எழுத்தையும் நம்மளால எல்லாராலையும் படிக்க முடியும்.
ஓகே மேம், இப்ப நிறைய இடங்கள்ல கல்வெட்டுகள் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. பாறைகள்ல இருக்கு, குகைகள்ல இருக்கு, அப்புறம் வழிபாட்டு தலங்கள்ல இருக்கு, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்கு. ஸோ மொத்தம் எத்தனை வகையான கல்வெட்டுகள் இருக்கு மேம்?
கல்வெட்டுக்களை வந்து நம்ம அது கிடைக்கக்கூடிய செய்தி அது இருக்கிற இடத்த பொறுத்து நம்மளா கிளாசிஃபை பண்ணிக்கலாம். அந்த கல்வெட்டுக்கள்ல இது இந்த கல்வெட்டு வகைன்னு சொல்லி இல்லை, நம்ம நம்முடைய ஆய்வுக்காக நம்ம வகைப்படுத்தும் போது பெரும்பாலான கல்வெட்டுகள் 80லேருந்து 90% வரைக்கும் கோயில்கள்ல தான் கிடைக்குது. அந்த கோயில்களில் கிடைக்கக்கூடிய கல்வெட்டுக்கள்லாம் கோயில் கட்டுனதை பத்தியும் அந்த அந்த கர்ப்பகிரகத்துல இருக்கிற கடவுளுக்கு வந்து அந்த அரசனோ இல்ல பொதுமக்களோ செய்த கொடைகள் பற்றி வருது. இதை நம்ம வந்து சமய கல்வெட்டா எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்த நிலையில நமக்கு கிடைக்கிறது வந்து அந்த ஊருக்காகவோ இல்ல நாட்டுக்காகவோ ஊரை காக்கிறதுக்கோ நாட்டை காக்கிறதுக்கோ வந்து இப்ப புலியோட சண்டை போட்டு இறந்திருப்பாங்க. அப்புறம் குதிரைப்பட்டு செத்தான், புலிக்குத்தி பட்டு செத்தான், இந்த மாதிரிலாம் வருது நமக்கு. புலிப்பட்டு செத்தான் அப்படிலாம் வருது, புலிக்குத்தி பட்டான் அப்படின்னு வருது. யானையோட சண்டை போட்டிருக்காங்க, யானை குத்தி பட்டான் வருது. இது போல இந்த வீரர்களுக்காக எடுக்கப்பட்ட நடுக்கற்களை வந்து நம்ம நடுக்கற்கள் அல்லது வீரக்கற்கள் அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கலாம். அதுல பெண்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா தன்னுடைய கணவன் இறந்த கையில பெண்களும் அது மாதிரி இறந்திருக்காங்க. அவங்கள சதிக்கற்கள்னு சொல்றோம். இது இல்லாத ஒரு நீர்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, பெரிய ஒரு குளம் வெட்டுறது, ஏரி வெட்டுறது, அது போன்ற கல்வெட்டுகள், மடை அமைத்து கொடுக்கறது, குமிழி அமைத்து கொடுக்கறது. புதுக்கோட்டை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய குமிழி கல்வெட்டுகள் வரும். கற்குமிழி செய்வித்தான், கல்லால் மணலொலிக்கு கட்டினான் குமிழி, இப்படிலாம் வருது. அது மாதிரி கல்வெட்டுக்களை வகைப்படுத்தும் போது சமய கல்வெட்டு, இலக்கிய கல்வெட்டு. இலக்கியமே கல்வெட்டா வடிச்சிருப்பாங்க, அது இலக்கிய நடையில இருக்கும். இப்ப அந்தாதிய கல்வெட்டா வடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறத இலக்கிய கல்வெட்டுகள் பிரிச்சுக்கலாம். அப்ப சமய கல்வெட்டு, இலக்கிய கல்வெட்டு, மடை கல்வெட்டு, நடுகற்கள், இப்படி நம்ம கல்வெட்டுக்களை வகைப்படுத்தலாம்.
ஓகே மேம், இப்போ வந்து கல்வெட்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த காலத்துல நமக்கு நிறைய கல்வெட்டுகள் இப்போ கிடைச்சிருக்கு. இன்னும் ஃபியூச்சர்ல இது மாதிரியான கல்வெட்டுகளுடைய எண்ணிக்கையை அதிகமா கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா மேம்?
நிச்சயமா இருக்கும். முன்னாடி வந்து ஒரு சில துறைகள் தான் இதை பண்ணிட்டு இருந்தது. அதாவது archaeological survey of India, state department of archaeology, இது போன்று அரசு துறைகள், இது மாதிரி எங்க துறை மாதிரி கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் துறை, இது போன்ற துறைகள் கல்வெட்டு சார்ந்தவங்க, கல்வெட்டு தெரிஞ்சவங்க தான் அந்த மாதிரி இதுல வந்து இறங்கி செஞ்சதுனால அது அரசு மட்டுமே அதை கையில் எடுத்ததுனால நிறைய கல்வெட்டுக்கள் அவங்களால கண்டுபிடிச்ச கல்வெட்டுக்கள் கிட்டத்தட்ட 1,00,000 பக்கமா கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பப்ளிஷ் பண்றதுல வந்து அவங்களுக்கு சிரமம் இருக்கு. அதாவது நிதி தொடர்பாவே பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற வசதி வாய்ப்புகள் வந்து டெக்னாலஜி அதிகமா இருக்குது. ஒரு விஷயத்த கண்டுபிடிச்ச உடனே அதை வந்து போட்டோ எடுத்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புறாங்க. அது மாதிரி அந்தந்த பகுதியை சேர்ந்த இப்ப இங்க சோழ மண்டல வரலாற்று ஆய்வுக்குழு இருக்கு, தொண்டை மண்டல வரலாற்று ஆய்வுக்குழு இருக்கு, பாண்டி மண்டல வரலாற்று ஆய்வுக்குழு இருக்கு. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா அது மாதிரி மாணவர்கள் எல்லாம் அதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. அவங்க எங்கேன்னு கல்வெட்டுக்களை பார்த்தாங்கன்னா உடனே அதை எடுத்து அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்றாங்க. எங்களை மாதிரி மக்கள்கிட்ட அனுப்புறாங்க. அவங்க அங்க படிச்சதை திருப்பி அவங்களுக்கு அனுப்புறோம். அப்ப இது வரைக்கும் கிராமங்கள்ல பட்டி தொட்டிகள்லாம் இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் கூட வெளிவந்து கொண்டிருக்கிறது. கடந்த எங்கள் துறையும் வந்து ஒரு 1991ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகளா ஒரு ஆவணம் அப்படின்ற ஒரு இதழை நடத்தி வருது. அந்த இதழ்லையும் வந்து புதிய புதிய கல்வெட்டுக்களை வந்து நாங்க பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். அதுலயும் இது வரைக்கும் பப்ளிஷ் ஆகாத சவுத் இந்தியன் inscription வந்து ஒரு வால்யூம்ஸ், அதுல வெளியிடப்படாத எபிகிராபிக்க இந்தியாவில் வெளியிடப்படாத archaeological annual report on the Indian epigraphy அதுல வெளியிடப்படாத கல்வெட்டுக்களை இவங்க எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு அரசு துறை. இது இல்லாத ஆவணம்னு நாங்க ஒரு ஜேர்னல் நடத்துறோம். அந்த ஜேர்னல்லையும் புதிய புதிய கல்வெட்டுகள் வந்து வந்துட்டு இருக்குது. இது இல்லாம தனிப்பட்ட ஆர்வலர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்தந்த பகுதியை சார்ந்த கல்வெட்டுகளை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. எனவே ஃபியூச்சர்ல நிச்சயமாக பட்டி தொட்டிற்கும் இருக்கிற கல்வெட்டுகள் எல்லாமே அதிக அளவு வெளிவரத்துக்கான அதிகமான வாய்ப்புகள் உள்ளன.
Super ma'am. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டுல அப்படின்னு எடுத்துக்கும் போது கல்வெட்டுகள் பத்தின ஆராய்ச்சி எங்க அதிகமா இருக்குன்னு சொல்வீங்க மேம்?
அதாவது அரசு துறைகள் வந்து இன்னைக்கு அதிகமான ஆய்வுகள் போது ஒரு முறையான ஆய்வுனா எல்லாரும் என்னதான் ஆர்வலராக இருந்தாலுமே ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஆய்வு வந்து நம்மளால அதெல்லாம் பண்ண முடியாது. அதிக அளவிலான ஆய்வுகளின் போது அரசாங்கமானது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, அதுக்குன்னு ஒரு துறைகளை ஏற்படுத்தி இருக்கு. இப்ப மைய அரசாங்கம் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்லியல் துறை, அதுல ஒரு பிரிவா கல்வெட்டியல் துறைன்னு ஒண்ணு செயல்படுது. எபிகிராஃபி பிரான்ச்ன்றது ஒரு பெரிய ஒரு துறை அங்க செயல்பட்டு இருக்கு. அது போல தமிழ்நாடு அரசுல கல்வெட்டியலுக்கு ஒரு துறை பிரிவு இருக்கு. அந்த பிரிவு இதுல செயல்பட்டு இருக்கு. இவங்களாம் தான் முறையான ஒரு ஒவ்வொரு கோயிலையும் போய் இருக்கிற கல்வெட்டுக்கள் எல்லாம் எடுத்து அதை வந்து படியெடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து பப்ளிகேஷன் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ்நாட்டு கல்வெட்டுகள் தொகுதி 1, 2ன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 42 தொகுதிகளை வெளியிட்டிருக்காங்க. அது மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து Epigraphia Indica, annual report on Indian epigraphy இது போன்றதை தொடர்ச்சியாக அவங்க வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதிக அளவினால் ஆய்வுகள் போது அவங்கள தான் நம்ம சொல்ல முடியும். அது இல்லாத அங்கங்க நான் ஏற்கனவே கூறியதுபடி வரலாறுன்னு ஒரு இதழ் இருக்கு. திருச்சியில மா ராஜமாணிக்கனார் ஆய்வு மையத்துல வந்து கலைக்கோவன், டாக்டர் கலைக்கோவன் வந்து அது அவங்க தனியா அதை வந்து ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற கல்வெட்டுகளை பதிவு செய்யறாங்க. நாங்க வந்து கல்வெட்டில் மற்றும் தொல்லியல் துறையில எங்களோட ஃபவுண்டர் வந்து பேராசிரியர் சுப்ராயலு, அவரை தலைவராக கொண்டு அப்பப்ப இருக்கிற கல்வெட்டுக்கள் இதுல பதியப்படாத கல்வெட்டுகளை நாங்க புதுசா பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். எனவே ஆய்வுன்றது எங்க பார்த்தாலும் பரவலா நடைபெற்று வருது. அதிக அளவிலான ஆய்வுனா இந்த துறைகள் செய்யற ஆய்வை தான் நீங்க வந்து எடுத்துக்க முடியும். அதுல தமிழ்நாட்டுல அதிக அளவிலான கல்வெட்டு ஆய்வு நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது.
Okay ma'am. Okay ma'am, இப்ப கல்வெட்டுகள் அப்படின்றது வந்து கல்லுல செதுக்கக்கூடியதா இருக்கும் இல்லையா? பேப்பர்ல எழுதுறது அப்படின்னா ஒரு நம்ம எழுதி முடிச்சிடலாம். இதே கல்வெட்டுக்கல்ல எழுதுறதுக்கு மொத்தம் எவ்வளவு நாட்கள் ஆகியிருக்கும் மேம்?
இல்லை, அது மாதிரி ஒவ்வொரு கல்வெட்டுக்கள் எவ்வளோ காலம் ஆச்சு ஆணுச்சு அது மாதிரி இன்ஃபர்மேஷன் நமக்கு கல்வெட்டுக்கள்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நமக்கு கிடைக்கல. ஏன்னா ஒரு அரசன் வந்து ஒரு ஒரு இதை வந்து ஆணையா வெளியிடுறான், அதை உடனே அவங்க செயல்படுத்தியிருக்காங்க. அதை வடிக்கிறதுக்கு இப்ப தஞ்சாவூர் பெரிய கோயில் கல்வெட்டை நம்ம எடுத்துக்காட்டு எடுத்துக்கிட்டோம்னா, அது அவரோட கோயில் கட்டினது வந்து 25வது வருஷத்துல வந்து கட்டினதா ஒரு ரெக்கார்ட் நமக்கு சொல்லுது. ஆனா நமக்கு கிடைக்கிற டொனேஷன்ஸ் எல்லாமே 29வது ஆண்டு வரை 29வது ஆண்டு வரைன்னு சொல்லுது. அதனால மேபி நீங்க கேட்டதுனால நான் அதை யோசிக்கிறேன். கோயில் கட்டினது 25வது வருஷத்துல கட்டிட்டாங்க. அந்த 4 ஆண்டுகள் வந்து அந்த கோயில்ல உள்ள கல்வெட்டுகள் ஃபுல்லாவே வடிக்கிறதுக்கான காலமா இருந்திருக்கலாம். ஏன்னா அதுல நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. அதனால பர்டிகுலரா ஒரு கல்வெட்டுக்கு இவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற ஐடியா வந்து நமக்கு கிடைக்கல.
ஓகே மேம், இப்ப நீங்க சொன்னீங்க கல்வெட்டுக்கள் வந்து எழுதுறதுக்கு எவ்வளவு நாட்கள் அப்படின்னு தெரியலன்னு. பட் கல்வெட்டுக்கள் எழுதுறது எல்லாமே வந்து அரசர்கள் மட்டும்தான் கல்வெட்டுக்கள் எழுதியிருக்காங்களா அல்லது வேற எப்படி எல்லாம் எழுதப்பட்டிருக்கு?
பெரும்பாலான கல்வெட்டுக்கள் நான் முன்பே சொன்னது போல கோயில்ல கிடைக்கக்கூடிய கொடைகள் எல்லாமே அரசனுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்கு கீழே உள்ளது. எல்லாமே அரசனுடைய பெயர் போட்டு ஸ்வஸ்தி ஸ்ரீ ஸ்ரீ ராஜராஜேஸ்வர தேவர்க்கு யாண்டுன்னு போட்டு தான் ஆரம்பிப்பாங்க. யாண்டுன்றது ரெக்னல் இயர், அந்த அரசனுடைய ஆட்சி ஆண்டை போட்டு தான் ஆரம்பிக்கிறான். ஏற்கனவே அசோக கல்வெட்டு சொன்ன மாதிரி சபத்த விஸ்டம் கி தேவனாம் பிரிய பிரியதர்ஷனோராயம், ராஜாவோட அவனோட ஆட்சி ஆண்ட போடலைன்னா கூட இந்த அரசனுக்கு கீழே தான் அது வருதுன்னு பதிவு செய்யறாங்க. அது போல நேரடி கல்வெட்டுகள் எல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தமானது, அரசாங்கத்தால தான் வெட்டப்படுது. இந்த நடுகர் கல்வெட்டுகள்னு சொல்லும் பொழுது அதுல ஒரு சில கல்வெட்டுக்கள் அரசனோட பெயர் வருதே தவிர அந்த கல் வந்து ஸ்ட்ரைட்டா அரசனுடைய நேரடி கண்காணிப்பிலோ வெட்டப்பட்டது இல்லை. சாதாரண நடுகற்கள் வந்து அந்த மக்கள் வந்து அந்த வீரன் இறந்துட்டானா அந்த பொதுமக்கள் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் அவங்களுக்கு நடுகல் எடுக்கிறாங்க. அது மாதிரி கல்வெட்டுல நமக்கு இந்த கல்பேடு தீய நந்தவன் கூடலூர் ஆகோல் சங்ககால புள்ளிமான் கோம்பை கல்வெட்டு, அந்த கல்வெட்டுல இப்ப அரசனோட பேர்லாம் இல்லை. அப்ப இரண்டு விதமா நமக்கு கிடைக்குது. மக்கள் வெற்ற கல்வெட்டு நமக்கு இருக்கு, அரசனுடைய பெயர் பொறுத்த கல்வெட்டுகளும் இருக்கு. பெரும்பாலும் கோயில்கள்ல கல்வெட்டு அரசனுடைய ஆர்டர் தான் வெளியிடுறாங்க.
ஓகே மேம், இன்னைக்கு வந்து நம்ம கல்வெட்டியல் அப்படிங்கிற இந்த ஒரு துறையில உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால இப்போ இந்த கல்வெட்டியலை செலக்ட் பண்ணி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃபியூச்சர்ல வாய்ப்புகள் அப்படின்றது எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமா வாய்ப்புகள் இருக்கு. அதாவது சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னு சொல்லுவாங்க. எது வந்து நம்ம ஆர்வமா இருக்கிறோமோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து இது கிடைக்கும் அப்படின்றத விட கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு ஒரு ஒரு இப்ப நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். நான் வந்து எனக்கு இந்த துறையை பிடிச்சு வரல, ஆனா இதை வந்ததுக்கு அப்புறம் இது உள்ள விஷயங்கள் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அப்ப எனக்கு ஆட்டோமேட்டிக்கலி என்னாச்சு, என்னுடைய அந்த ஈடுபாடு, என்னுடைய உழைப்பு, டிவோஷன், இது வந்து எல்லா மாணவர்களுக்கும் இருக்கணும். முயற்சி, தொடர்ந்து முயற்சிட்டே இருக்கணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுக்கு ஃபியூச்சர் வந்து எழுதப்படும். இப்போ ஒரு 100 மாணவர்கள் பாஸ் ஆகி இங்கேருந்து போறாங்கன்னா எல்லாரும் அந்த கல்வெட்டை எடுத்துக்கிறது இல்லை. தொல்லியல்ல கிடைக்கிற ஆர்வம் 100 பேர்ல 99 பேர் தொல்லியல் படிக்கிறேன்னுவான். அது வந்து அது அவனுக்கு பிடிக்குது. கல்வெட்டு எழுத்துக்கள் கஷ்டமா இருக்கறனால அதை தேர்வு செய்ய மறுக்கிறாங்க. கட்டாயமாக கல்வெட்டை தேர்வு செய்து அதுல வந்து ஈடுபாடோட படிக்கிற மாணவர்களுக்கு கட்டாயம் வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்துல கல்வெட்டை படிக்கிறதுக்கான ஆசிரியர்களும் கல்வெட்டை டீச் பண்ணக்கூடிய ஆசிரியர்களும் குறைஞ்சு கொண்டே வராங்க. ஆனால் நிச்சயமாக இந்த துறையில் படிக்கிற மாணவர்களுக்கு, கல்வெட்டை தன்னுடைய சிறப்பு பாடமாக எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக எதிர்காலம் உண்டு என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
ஓகே மேம், இன்னைக்கு வந்து கல்வெட்டு பத்தி நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணீங்க. நீங்க பார்த்த விஷயங்கள், நீங்க கேட்டது, உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்களை இன்னைக்கு அதிரை எஃப்எம் வழியா ஷேர் பண்ணீங்க. இப்போ நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் அப்படின்ற நிகழ்ச்சிக்காக நீங்க ஒரு உமன் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
விமன் அப்படின்னு எடுத்துக்கும் போது இன்னைக்கு வந்து பெண்கள் எல்லா விதத்துலையும் நல்லா சிறந்துதான் விளங்குறோம். நான் பாரதியாருடைய வரிகளை தான் நான் வந்து எல்லா பெண்களுக்கும் சொல்லுவேன். நானும் அப்படிதான். என் கல்யாணத்துல கூட நான் தலையை குனிஞ்சிட்டு நடக்கல. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நரி கொண்டதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம், நாணமும் அச்சமும் நாய்களுக்கு தான் தேவை அப்படின்ற இந்த வரிகள் வந்து எப்போதுமே எனக்குள்ளார இருந்துட்டே இருக்கும். அதனால பெண்கள் வந்து எப்போதுமே நல்லா உறுதியா, தைரியமா, தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்து வெளிவரணும். இப்ப நான் பாக்குற மாணவிகள் வந்து ரொம்ப ஒரு கோழையா இருக்கிறாங்க. ஏதானு பேசினா அதை தாங்க முடியாம அது மாதிரி இருக்கிறாங்க. அது மாதிரிலாம் வளரக்கூடாது. இப்ப நாளா கூட்டு குடும்பத்துல வளர்ந்ததுனால எல்லாரோடையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேன். இப்ப அவங்க தனியா இருக்கிறதுனால அந்த தனி குடித்தனம் அப்படின்றது ரிலேஷன்ஸ் யாருமே கிடையாது, ஒரு பொண்ணா வளர்றா. அதனால எதையுமே ஏத்துக்க முடியாம ஒரு தன்னம்பிக்கை இழந்து ஒரு உறுதி இல்லாம வளர்ற சூழலை வந்து நான் இப்ப பாக்குறேன். எனவே நான் பெண்களுக்கு சொல்லக்கூடியது, பழைய முறைப்படி கூட்டு குடும்பத்துக்கு வாங்க, தனி குடித்தனம் வேணாம். தனி குடித்தனத்தினால நம்ம வந்து இப்ப நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்க எல்லாத்துலயும் நம்ம முன்னாடி வந்துட்டோம். விமானம் விடுறதுல இருந்து மண்ணை புதைச்சு புதைக்குழி கூட பெண்கள் வந்து தைரியமா சுடுகாடு வரைக்கும் போக ஆரம்பிச்சிட்டோம். ஆனா என்ன இப்ப இல்லைன்னா அந்த கூட்டு குடும்பத்தோட பண்புகள் எல்லாம் போயிட்டு பண்பாட்டு சிதைவு. இப்ப நான் பாக்குறது வந்து நம்ம என்னதான் படிச்சு பெரிய ஆளானாலும் அறிவுலதான் வளர்ச்சி அடையணுமே தவிர நம்முடைய பண்பாட்டை சிதைச்சுக்கிட்டு நம்ம வளரக்கூடாது. சில கல்லூரி மாணவிகள், அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற மாணவிகள் வந்து மது பழக்கத்துக்கு வந்து அடிமையா இருக்காங்கன்னு அடிக்கடி நம்ம செய்திகளை கேட்கிறோம். அப்பெல்லாம் ஒரு ஆசிரியரா ஒரு அம்மாவா எனக்கு வந்து மனசு வந்து ரொம்ப வேதனை தரக்கூடியதா இருக்குது. பண்பாடுன்றது வேறு, நம்ம அடுத்த கல்ச்சரை பார்த்து பண்பாட்டை வந்து நம்ம மாத்திக்கலாம். உடையும் அது மாதிரி நமக்குன்னு உள்ள உடைகள் என்னவோ அதை வந்து நம்ம அணிஞ்சுக்கணும். அது வந்து கட்டுப்பாடு, உடையில கட்டுப்பாடுன்னா உடனே அது வந்து நாங்கள் சுதந்திரம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. சுதந்திரம் வேறு, நம்முடைய பண்பாடு வேறு, அறிவு வேறு. அறிவுல வளர்ச்சி அடையணும். நமக்குன்னு இருக்கிற பண்பாட்டுகளை வந்து நம்ம விட்டுட்டு வெளியில வந்துட்டு ஆடம்பரமா இருக்கிறதோ இல்லை அந்த மாதிரி பழைய அந்த வெளிநாட்டு பண்பாட்டை நம்ம எதிர்த்து நம்முடைய கல்ச்சுரல் பொல்யூஷன், அந்த கலாச்சார சிதைவுகளை வந்து சில மாணவியர்கள் மத்தியில நான் பார்க்குறேன். அதுலேருந்து அவங்க வெளியில வரணும் அப்படின்றது என்னுடைய ஆசை.
ஓகே மேம், இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதிரை எஃப்எம் நேயர்கள், எனக்கு தொடர்ந்து நீங்க வந்து, ஏன்னா நான் வந்து தொல்லியல் துறை, எனவே ஒரு பண்பாட்டுல பழமையை விரும்பக்கூடிய ஒரு இதுன்றதுனால இப்போ என்னதான் டிவி, இப்போ மொபைலு எல்லாமே வந்தாலுமே, யூடியூப் எது வந்தாலுமே நம்ம வானொலி அப்படின்றது நிச்சயமா அது வந்து நம்ம இருக்கிற வரைக்கும், இந்த சமுதாயம் இருக்கிற வரைக்கும் தொடரக்கூடிய விஷயம். அதை வந்து நீங்களாம் கேட்டுட்டு இருக்கீங்கன்றது எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எப்போதுமே அந்த நான் நிறைய இது அந்த கார்ல வரும்போது அந்த எஃப்எம் ரேடியோ கேட்டு வருவேன். இன்னுமே அந்த தொன்மை வந்து நமக்கு தொடருது அப்படின்னா அது ஒரு சிறப்பு. இந்த மாரி வானொலியை வந்து இன்னுமே நீங்க கொண்டு போயிட்டு இருக்கிற உங்களுக்கும் அந்த அதிரை எஃப்எம் நேயர்களுக்கு இது வரைக்கும் என்னுடைய பேச்சுக்களை எல்லாம் பொறுமையா நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கும் இந்த வானொலியும் வந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த நேயர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much ma'am.